mettupalayam த்தில் மொத்த காய்கறி market உள்ளது. இந்த market டிற்கு நீலகிரி மாவட்டம் ooty, குன்னூர், kothagiri, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்து கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ், பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறிகள் வருகின்றன. இங்கு கொண்டு வரப்படும் காய்கறிகள் கேரளாவுக்கும் தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. காய்கறி உற்பத்தியில் சிறந்து விளங்கும் மலை மாவட்டமான நீலகிரியில் கேரட் பயிர்கள் அதிகளவில் சாகுபடி செய்து வருகின்றனர். உயர் வீரிய ரக கேரட் விதைகளையே பெரும்பாலான விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். ooty மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விளைவிக்கப்படும் கேரட்டை வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வருகின்றனர். அறுவடை செய்த கேரட்டுகளை சுத்திகரிப்பு இயந்திரங்கள் மூலம் தரம் பிரித்து விற்பனைக்கு அனுப்பி வருகின்றனர். கடந்த பல வாரங்களாக ooty carrot விலை வீழ்ச்சியடைந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். அரசு தலையிட்டு குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கடந்த 25 வருடமாக இந்த market டில் நாங்கள் தொழில் செஞ்சுட்ருக்கிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் விலை வந்து 20 ரூபாலேருந்து 30 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மழை கம்மியாகி மழை பின்னாடி பிடிச்சங்காட்டி கேரட்டு வெள்ளாமை கொஞ்சம் லேட்டாக ஆனங்காட்டி இப்போ வெள்ளாமை அதிகரித்து வெள்ளாமை வர்றங்காட்டி இப்போ விலைவாசி கம்மியாக விற்கிதுங்க.
நாங்கள் ஒரு 34 மூட்டை எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இங்கே இருந்தால் வெறும் பேப்பர் தான் மேலே போகும், ஒன்றும் இல்லை. அப்போ போட்ட முட்டு வலி சுத்தமாக இல்லை. இது எடுக்கிற கூலி, வண்டி வாடகை இங்கே அதை தான் முடிஞ்சிடும். அதுக்கு 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு கீழே வித்துருச்சுன்னா கையிலேருந்து காசு போட்டு போகும். இது கண்டிப்பாக அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுத்து செய்யணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
இது எல்லா டைமும் அப்படி தான் இருக்கா, இல்லை இந்த வருஷம் மட்டும் அப்படி தான் இருக்கா?
இல்லை, 6 மாதத்தில் ஒரு 3 மாதம் விற்குங்க. 12 மாதத்தில் 3 மாதம் விற்கும். 9 மாதம் இந்த சூழ்நிலை தான். நிரந்தர விலை இல்லை ஆக மொத்தம்.
இப்போ கேரட் விலை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலமாக வந்து மிகவும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. 15 ரூபாலேருந்து 30 ரூபா ஒரு கிலோ விற்கிது. அதே மாதிரி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து 35 ரூபா ஒரு கிலோ விற்கிது. கோஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 13 ரூபா. இந்த மாதிரி காய்கறி விற்கிறதுக்கு காரணம் வந்து இந்த நேரத்தில் வந்து லோக்கல், அதாவது வெளிமாநில கேரட் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெளிமாநில பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. அந்த கேரட்டையும் வெளிமாநில கேரட்டும் வெளிமாநில பீட்ரூட்டையும் தமிழ்நாட்டில் வந்து இறக்குறனால, சொல்லப்போனால் மதுரை, மெட்ராஸ், பண்ருட்டி, கடலூர் இந்த மாதிரி ஏரியாவில் இறக்குறனால mettupalayam வந்து ஒரு மையமாக இருக்கிற தொழில், காய்கறி தொழில் மையமாக இருக்கிற தொழிலில் வந்து வரத்து அதிகமாக வரங்காட்டி அவங்களுக்கு அங்கே விலை காய்கறிகள் நாட்டு காய்கறி விலை வீழ்ச்சியும் வெளிமாநில சரக்குகளை வந்து தமிழ்நாட்டில் இறக்குறனாலையும் இப்போ நீலகிரி விவசாயிகளுக்கு வந்து விலை கிடைக்கிறது இல்லை. இதுக்கு ஒரு காரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ மார்ச் மார்ச் வரைக்கும் வந்து வெளிமாநில carrot இங்கே வர வேண்டாம், விவசாயிகள் இருக்கும்போது சொன்னால் அவருக்கு கொண்டு வரலாம். ஸோ விளைபொருளை நம்ம அப்படி கட்டுப்படுத்த முடியாது. அப்போது விவசாயிகளும் வந்து என்ன எப்படி பாதிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, விவசாய தரப்பில் வந்து ஒரு 40 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்கு கேரட் வைக்கணும், 30 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்கு பீட்ரூட் வைக்கணும், 15 ரூபாலேருந்து 20 ரூபாய்க்கு கோஸ் விற்கணும். அப்படி விற்றா நாங்கள் போட்ட கொள்முதலிருந்து ஒரு 1000, 2000, 5000, 10,000 வந்து ஒரு ஏக்கராக்கு எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் பாடுபட்ட கூலி கூட எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ பெருமளவு நாங்கள் பாதிக்கப்படுறோங்கிறாங்க. வியாபாரி தரப்பில் நாங்கள் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, mettupalayam த்தில் 50 ரூபாய்க்கு விற்றாலும் நாங்கள் வாங்குறோம், 100 ரூபாய்க்கு விற்றாலும் நாங்கள் வாங்குறோம். ஸோ வெளிமாநில சரக்கு வர்றங்காட்டி எங்களுடைய ஆர்டர் தெரிவிக்கிற ஆர்டர் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்கிறாட்டி எங்களால் இந்த விலைக்கு வாங்கினா கூட எங்களுக்கு ஜெயிக்க முடியறது இல்லைங்கிற வந்து அவங்களுடைய கருத்து. ஸோ 30 ரூபாய்க்கு விற்கிது, 15 ரூபாய்க்கு விற்கிது, 20 ரூபாய்க்கு விற்கிது, இதை நாங்கள் வாங்கிட்டு போய் நாங்கள் ஜெயிக்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. என்ன காரணம்னா, வியாபாரம் ரன் பண்ணுங்கிற காரணம் இந்த பொருளை மறுபடியும் mettupalayam த்தில் நாங்கள் வாங்குறோம். லோக்கல் கேட்டு வந்து நீங்கள் 20 ரூபாய்க்கு கொண்டு வந்து அவன் டாப் ரேட்டுக்கே கொடுக்குறான். அதை பார்க்கும்போது ooty கேட்டு 10 ரூபா சேர்ந்து விற்கிற கருத்து அவன் சொல்கிறான். இப்போ ஒரு நடுநிலையே நம்ம கடைக்காரன் இருந்து பார்த்தோம்னா, நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பத்துக்கு கடைசி வரைக்கும் எங்கள் கொள்முதலுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் கொடுத்த பணமும் ரெக்கவர் ஆகிறதில்ல, அவங்களும் அடுத்த வெள்ளாமைக்கு தயாராகிற சூழ்நிலை உருவாகிறதில்ல. அதனால் ஏதோ ஒரு விலையை நிர்ணயம் பண்ணணும். அது எப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தலையிட்டு நம்ம செயல்பட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், விவசாயிக்கும் வியாபாரிக்கும் பாதகம் இல்லாமல் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. அவங்க க்ளீன் பண்ணி கொண்டு வருவாங்க. அதாவது மண்ணிலிருந்து எடுத்த பொருளை வந்து மிஷின் காவாயில் போய் கழுவி அவங்க தரம் பிரிப்பாங்க. எப்படி தரம் பிரிப்பாங்கன்னா, அதில் பேபி கேட்டுன்னு சொல்லி பொடியாகவும், வெட்டு கேட்டுன்னு சொல்லி இந்த கொத்து படுற கேட்டு வெட்டு ஆயிரும், அது தனியாகவும் கிரேடு பண்ணும்போது அப்போ அவங்க ஒரு ஏக்கரால் வந்து அதிகபட்சம் 150 200 மூட்டை எடுக்கும்போது அது முழுவதுமே முழுமையான கேரட்டாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அவங்க போய் எட்டி பிடிப்பு லாபத்தை பிடிப்பாங்க. அதில் வந்து பொடி தள்ளு ரகம் பிரித்து கொண்டாந்து வந்து வியாபாரிக்கு வந்து கொடுக்கறனால அவங்களுக்கு இந்த விலை கட்டுப்படி ஆகும் அவங்களுக்கு கருத்து.
விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு ஐட்டம் கேரட் ஒரு கிலோவுக்கு என்ன செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, சாக்கு பை, மிஷின் காவ கூலி, எடுக்கிற கூலி, அங்கே கடத்து கூலி, வண்டி வாடகை இப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 13 ரூபா செலவாகுது. அதனால் அவங்களுக்கு இதில் வெள்ளாமை பண்ணுறதுக்கு தனி கூலி, அது போக காட்டு கந்தாயம், மருந்து செலவு, ஆள் கூலி, மிஷின் அது மோட்ரு தண்ணி அடிக்கிற மிஷின், அது ஏகப்பட்ட செலவு இருக்குங்காட்டி அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் கிலோவுக்கு அதுக்கே அங்கேயே அசல் 30 ரூபா ஆயிடுது காட்டிலேயே. இதுக்கு 30 ரூபாய்க்கு மேலே விற்றாதான் விவசாயிகள் எல்லாருக்கும் ஒரு பயனடையும் தெரியுது.
நீலகிரி கேரட் வந்து இப்போது விலை வந்து ரொம்ப கம்மியாக விற்றுட்ருக்குங்க. காரணம் வந்து வரத்து ரொம்ப அதிகங்க. அது போக வெளி மாநிலங்களில் கேரட்டு கொஞ்சம் வர்றதுனால ooty கேரட் வந்து இங்கே வந்து ஊட்டி கேரட்டே இன்னும் வரத்தது வந்து அதிகமாக இருக்கிறதுனால இங்கே விலை கொஞ்சம் வெளிச்சியாக இருக்குங்க. இது வந்து வெளி மாநிலம் இருந்தால் உங்களுக்கு ஒசூர், மாலூர், பெங்களூரு இந்த மாதிரி பல வித ஏரியாவிலேருந்து கொடைக்கானல் இந்த மாதிரி பல மற்ற ஏரியாக்களை கேரட்டு வரத்து வந்துட்டுருக்குங்க.
வெளி மாநிலத்தில் எங்கெங்கிறது வரும்?
இப்போ டெல்லி ரெடியாக இருக்குங்க. அதனால் எல்லாமே வந்து வரத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது போக நீலகிரிலே வந்து கேரட்டு வெள்ளாமை வந்து கொஞ்சம் அதிகம் இந்த வருஷம். இதனால் அது ரேட் வந்து ரொம்ப கம்மியாக விற்றுட்ருக்குங்க. இது வந்து விவசாயிகளுக்கு முழுக்க முழுக்க பெரிய பாதிப்பு தாங்க. ஏன்னா அவங்க இங்கே கொண்டு வந்து அவங்க 20 to 25 ரூபா கேரட் விற்கும்போது கண்டிப்பாக அதோட செலவுகள் வந்து அதிகங்க. இங்கே கூலி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து விவசாயிகளுக்கு கொஞ்சம் நஷ்டத்தை தான் ஏற்படுத்துங்க.